Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம், வெளிநாட்டு யோகம். இன்றைய காலகட்டத்தில் படிக்கின்ற மாணவர்களில் குறைந்தது எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல் வெளிநாட்டு வேலையை விரும்புகின்றார்கள். காரணம், அதிகப்படியான சம்பளம். அந்த சம்பளத்தை வைத்து சொத்து சுக சேர்க்கை செய்யலாம் முடியும், வசதியாக வாழலாம் என்று. அந்த நாட்டில் சென்று நல்லபடியாக வாழலாம், நம் நாட்டை விட மிக நல்லாக இருக்கிறது என்ற எண்ணத்தில் அல்ல. ஏனென்றால் அங்கே செல்பவர்கள் வேலை, வீடு இப்படி தான் இருப்பார்கள் அநேகமாக. குறிப்பாக சொல்வது என்று சொன்னால், அமெரிக்கா போன்ற நாடுகளில் சென்றால் நம் பிள்ளைகள் கொஞ்சம் பயந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், வாழுகின்றார்கள். அங்கே உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் அந்த வெளிநாட்டு மோகம் இருப்பதற்கு ஒரே காரணம் சம்பாத்தியம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வெளிநாட்டு யோகம் யாருக்கு சித்திக்கும்? எல்லோரும் முயல்கிறார்கள், ஆசைப்படுகின்றார்கள். அத்துணை பேருக்கும் கிடைத்து விடுகிறதா? ஒரு சிலருக்கு கிடைக்கிறது. தகுதி உள்ளவர்களை விட இவர்கள் பெற்று விடுகின்ற கதையும் நடக்கின்றது. அநேக ஆண்டுகளும் இருக்கின்றார்கள், இப்படியும் இருக்கிறது. ஆக இவைகளையெல்லாம் உற்று நோக்கும் போது ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வேலை செய்கிறது. அது வேலை செய்யும் காரணத்தால் தான் இது நடக்கின்றது என்ற அறிவு நமக்கு புலனாகிறது. அது என்ன? அந்த சூட்சமம் என்ன? பொதுவாக ஓரளவு ஜோதிடம் படித்தவர்கள் பனிரெண்டு ராசிகளில் ஜலராசி எது? இந்த ஜலராசியில் தொழில் ஸ்தானாதிபதி இருந்தால் அவனுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு என்று பலரும் நம்புகின்றார்கள். ஜலராசி என்று சாஸ்திரம் குறிப்பிட்ட இடங்கள் உண்மையிலேயே ஜலராசிதான். அதில் சம்பந்தப்பட்ட கிரகம் இருந்தால்தான் வெளிநாட்டு யோகம் என்பதும் உண்மைதான். அந்த சம்பந்தப்பட்ட கிரகம் எது?
தொழில் ஸ்தானாதிபதியா? அல்ல, அல்ல. இதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்வதற்கு காரணம் எத்தனையோ பார்த்து விட்டேன். அதன் காரணமாகத்தான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றேன், எடுத்துக்கொள்ளுங்கள். பத்துக்கு உடையவன் தொழில் ஸ்தானாதிபதி. இந்த தொழில் ஸ்தானாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி. அந்த கிரகம் அல்ல, அந்த கிரகம் ஏறிய நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி இருப்பானே, அவன் ஜலராசியில் இருந்தால் அயல் நாட்டு பணத்தை அனுபவிக்கும் பாக்கியத்தை பெறுவான். வெளிநாட்டு பணத்தை பெறுகின்ற பாக்கியம் இவனுக்கு உண்டு. ஜலராசிகள் எவை எவை? அடுத்த கேள்வி. ரிஷபம் ஜலராசி, கடகம் ஜலராசி, துலாம் ஜலராசி, விருச்சகம் ஜலராசி, மகரம் கும்பம் மீனம் ஜலராசிகள். மாற்றமே கிடையாது. இதில் சிம்மம் பாலைவன நாடுகளை சொல்லும். பாலைவன நாடுகள் என்று சொன்னால் சிம்மத்தை காட்டும். ஆக பத்துக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி ஜலராசிகளில் இருந்தால் வெளிநாட்டு பணத்தை அனுபவிக்கும் பாக்கியம், வெளிநாட்டில் போய் வேலை செய்ய அனுமதி உள்ள ஜாதகம் என்று வைத்துக் கொள்ளலாம். சரி, லக்னாதிபதி இந்த நிலை ஏற்பட்டால், லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி ஜலராசியில் இருந்தால் வெளிநாட்டில் குடியுரிமை பெறலாம். ஆக ஒரு கிரகத்துக்கு என்ன மதிப்பு, அந்த கிரகம் ஏறிய நட்சத்திரத்துக்கு என்ன மதிப்பு என்று ஆராய்ந்தால் நட்சத்திர அதிபதிக்குத்தான் அதிக மதிப்பெண். ஏன் இந்த ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஏன் கிரகங்களுக்கு ஒளி இல்லை, நட்சத்திரத்திடம் இருந்து பெற்றுத்தான் ஒளியை செலுத்துகின்றன. சூரியன் ஒரு நட்சத்திரம், கிரகம் அல்ல. ஆக நட்சத்திரத்தின் அவசியம் மிக மிக முக்கியம். இதை வைத்துத்தான் வெளிநாட்டு யோகம் இன்னும் பல விஷயங்களை தீர்மானிக்க வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் அல்லது வேலை செய்யும் இடத்தில் உயரிய மதிப்பை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அந்த மதிப்பை பெறுவதற்கு தகுதியான ஒரு வேலையை வெற்றிகரமாக செய்து முடித்தமையால் இது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்பாரா நஷ்டம், மறுபாதி மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பாரா லாபம். மிதுன ராசி அன்பர்களே, சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். ஒரு நல்ல வேலையை செய்து இந்த பெயரை எடுப்பீர்கள். அந்த நல்ல வேலை, மங்களமான ஒரு காரியம் சிறப்புற நடப்பதற்கு நீங்கள் உதவும் காரணம். கடகராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான், அதை நீங்கள் இன்று நிரூபிப்பீர்கள். புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டு வந்துவிட்ட துன்பத்தை அகற்றியும் வரவேண்டிய நன்மையை வரவழைத்தும் ஒரு சாதனையை நிகழ்த்துகின்றீர்கள். புத்தி உள்ளவன் பலவான். சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சியை பார்த்து செயலை பார்த்து குடும்பத்தார் ஆச்சரியப்படுவார்கள். அரக்கனை போல் என்று சொல்வார்களே, அசுர வேகம், அந்த வேகம்தான் இன்றைய உங்கள் முயற்சி. அதன் பலன் வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களை பார்த்து மற்றவர்கள் ஒன்றை பழகிக்கொள்ள வேண்டும். என்னது? பேச்சு. தன்மையான, இனிமையான, யாராலும் மறுக்க முடியாத அளவுக்கு ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேசுவீர்கள், வெல்வீர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, யானைக்கும் அடி சறுக்கத்தான் செய்யும். அவசரப்பட்டு இன்று நீங்கள் எடுத்த ஒரு முடிவால் வீண் அலைச்சலும் நஷ்டமும் ஏற்பட காத்திருக்கிறது. கவனம் வேண்டும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நாளைய தினத்தை கணக்கில் கொண்டு அது நல்லபடியாக அமைவதற்காக ஒரு சில செயல்களை செய்ய வேண்டும் என்று உங்களை சார்ந்தவர்களை நீங்கள் நிர்பந்தித்து நீங்களும் அதன்படி நடந்து வெற்றியை காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உச்ச கட்டம் என்று ஒன்று உண்டு. இன்று உங்களுக்கு உச்சகட்டம் நீங்கள் அடையும் லாபம். அதற்கு காரணமாக இருக்க போவது உங்கள் திறமை. மகர ராசி அன்பர்களே, அரை மனதோடு எதை செய்தாலும் அது சரிப்பட்டு வராது. பாதி கிணறு தாண்ட முடியுமா? அது போன்ற வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இது தவறு, சுதாரித்துக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, எல்லோருக்கும் பயன் தரும் ஒரு காரியம் மழையை போல இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய உங்கள் வேலை, அதற்கு ஒரு பெயர் சிறந்த தொண்டு. மீனராசி அன்பர்களே, எத்தனையோ முறை முயற்சித்து பார்த்தீர்கள், ஒன்றும் ஆவதாக தெரியவில்லை. சரி, இந்த ஒரு நூதன முறையை பயன்படுத்தலாமே என்று பயன்படுத்தினீர்கள், வெற்றி பெறுகின்றீர்கள். நூதன வழியில் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.